உளவியல் உண்மைகள். செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழக்கிறான். பிறகு ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை அழிக்கிறான். எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகிறான். பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழுகிறான். மரணிக்கவே போவதில்லை என்பது போல் வாழ்கிறான். வாழவே இல்லை என்பது போல மரணித்து விடுகிறான். என்ன மனிதன் இவன்? எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பலவீனம் உண்டு. ஒன்று, பேச வேண்டிய சமயத்தில் பேசாமல் இருப்பது. மற்றொன்று, மௌனமாய் இருக்க வேண்டிய சமயத்தில் பேசுவது. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஆண் மிகவும் ஆபத்தானவன். உனக்கு எதிரே நிற்பவனை விட உன் அருகில் நிற்பவன் மீது கவனமாக இரு. முதல் முறை யோசித்தால் தான் யோசனை. பல முறை யோசித்தால் அதற்கு பேர் குழப்பம். நாம் இல்லாவிட்டால் யாரும் வருத்தப்பட போவதில்லை. நம் இடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளப் போகிறார்கள். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் பணம்.
நீ வாடி நின்றபோது உன்னை தேடி வந்து உதவியவர்களை ஒருபோதும் மறக்காதே. நீ தேடி சென்று உதவி கேட்டும் உதவ மறுத்தவர்களையும் ஒருபோதும் மறக்காதே. பாசம் கொண்டால் பிரிவு இல்லை. கோபம் கொண்டால் உறவு இல்லை. பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. விழிகள் இல்லை எனில் பார்வை இல்லை. வலிகள் இல்லை எனில் வாழ்க்கை இல்லை. முயற்சி இல்லை எனில் வெற்றி இல்லை. முயன்ற மனிதர் தோற்றது இல்லை.
உங்களை தன்னம்பிக்கையுடன் வைத்திருப்பதற்கான வழிகளை அறிந்து கொள்ளுங்கள். மாற்றம் சாத்தியமானதுதான் என முதலில் நம்புங்கள். உங்கள் குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தோரணையை நேராக்குங்கள். உங்களை நன்றாக உணர வைக்கும் நபருடன் பழகுங்கள். தவறுகள் திரும்பவும் நேரா வண்ணம் கவனமாயிருங்கள். நீங்கள் முடிக்க நினைக்கும் எதையும் தள்ளி போடாதீர்கள். உங்களின் மதிப்பு தெரியாதவர்களை பின் தொடராதீர்கள்.